ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் தூக்கி ஒரு ஓரமாக போட்டுவிடு, அதுவே சரியாகிவிடும். எப்படி என்றால், ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து தூக்கிப்பார், அது எவ்வளவு கனம் இருக்கும், அது எவ்வளவு வெயிட் இருக்கும், 100 கிராம் இருக்குமா, 50 கிராம் இருக்குமா? அதை அப்படியே நீ கையிலே பிடிச்சு கட்டிருந்தேன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. ஆனால் ஒரு மணி நேரம் அப்படியே பிடிச்சுக்கிட்டு இருந்தேனா உன் கைதானே வலிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிருந்தானே உன் கை அப்படியே மரத்துவிடும். ஒரு மணி நேரத்திலே உன் கை வலிக்கிறதுக்கும் ஒரு நாளிலே மரத்து போகிற அளவுக்கு மாறுறதுக்கும் அந்த டம்ளரோட வெயிட்டு கூடிக்கொட்டே போகுமா என்ன? உன் கை வலிக்காம மரத்துடாம பார்க்கணும்னா நீ என்ன செய்யணும்? அந்த டம்ளரை கீழே வைக்கணும். இந்த டம்ளர் தான் பிரச்சனை தங்கமே. அதுபோல் தான் உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு பிரச்சனை உனக்கு வந்ததுன்னா அதை அப்படியே மண்டைக்கு ஏற்றி ஒரு மணி நேரம் வச்சிருந்தேன்னா வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிருந்தா மூளை செயலிழந்து மரத்து விடும். அதனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா தூக்கி ஒரு ஓரமாக கடாசி விடு, அதுவே சரியாகிவிடும் தங்கமே. பயப்படக்கூடாது. நான் இருக்கும்போது உனக்கு எதுவும் ஆகாது. நான் சொல்வதை மட்டும் கேள். வாழ்க்கை என்றால் கேள்வியும் இருக்கும், விடையும் இருக்கும். நீ தோற்கவில்லை தங்கமே, தோற்கப் போவதும் இல்லை. நான் அல்லவா உன்னை வழி நடத்துகிறேன். என் பிள்ளைகளுக்கு எப்போதும் எதிலும் வெற்றி நிச்சயம். இது சத்தியம் தங்கமே. நான் தரும் வாக்கு உனக்கு நல்லதாக இருக்கும். எப்போதும் வழிபடும் என் பிள்ளைக்கு நான் ஏதாவது செய்யாமல் இருப்பேனா? கவலைப்படாதே தங்கமே. இப்போது இருக்கும் இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும் என்று திடமாக நம்பு. உனது வாழ்க்கையில் நாளை விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. தினம் ஒரு வாய்ப்பு உனக்காக உருவாக்கித்தான் தருவேன். தினம் தினம் வெற்றி அடைய வேண்டிய அவசியம் என்று இல்லை. ஆனால் ஒவ்வொரு தினத்தையும் வீணாக்கி தோல்வி அடைந்து விடக்கூடாது. முருகன் சொல்வதை கேள். புகழ்ச்சியில் வளர்ந்தவனுக்குத்தான் அடுத்தவன் நம்பிக்கை தேவை. போராடி வளர்ந்தவனுக்கு தன்னம்பிக்கை மட்டும் போதும். உன் உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து கூடாரங்கள் அமைத்து குதூகலமாக வளைந்து வாழ்ந்து காட்டுகிறது சிட்டுக்குருவிகள். நீயும் அப்படி அயராமல் உழைத்தால் ஆனந்தமாக வாழலாம் தினமும். என்ன சொல்ல வருகிறீர்கள் முருகா என்று தானே கேட்கிறாய்.
1000 பேரை கூட நீ எதிர்த்து நில்லானால் யாரையும் எதிர்பார்த்து நின்று விடாதே. உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் தங்கமே, வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக நான் இருப்பேன். மனதில் எப்போதும் போராட்டம் இருக்கத்தான் செய்யும். அதை அடக்கி ஆளுவதற்கு கற்றுக்கொண்டால் உன் வாழ்வு சிறப்பாக இருக்கும். உன் விடாமுயற்சி இப்போது தேவை. எருதினை போன்ற முயற்சி உடையவர்கள் தோல்விக்கே தோல்வி தந்து விடுவார்கள். முயற்சி செய்தால் வெற்றி. உன்னுடைய முயற்சியை பற்றி தான் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். முயற்சியை விட்டு விடாதே. நீ சென்று சேர வேண்டிய இடத்தை சென்றடையும் வரை அந்த ஒரு விஷயத்தோடு ஒட்டியே இரு. யாருக்காவது கண்ணீர் விடு, அந்த புன்னகையின் அருமை புரியும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். என்ன செய்வது என்றால் தோல்விகளை சந்தித்து பல இன்னல்களை கடந்து ஏளனங்களை புறந்தள்ளி அவமானங்களை எதிர்கொண்டு துரோகங்களை மறந்து இறுதியில் வெற்றி என்னும் மைல்கல்லை அடையும் ஒவ்வொரு மனிதனின் பின்னாலும் இருப்பது இந்த விடாமுயற்சி என்னும் பிடிமானம்தான். எனவே முயற்சியே உனக்கு அது ஒரு பயிற்சி. முன்னேற்றத்தில் வெற்றி கண்டால் அதுவே உனக்கு ஒரு மகிழ்ச்சி தானே. உன்னால் முடியும் வரை முயற்சி செய் தங்கமே. உன்னை பெற்றவர்களின் உள்ளத்தை மகிழும் வரை முயற்சி செய். ஒன்று தெரியுமா? மரம் இருந்தால் கனிகளை பறிக்கலாம். மனதில் உறுதி இருந்தால் மலையை கூட நகர்த்தலாம். பகல் இருந்தால் வெளிச்சத்தை பார்க்கலாம். உன் மனதில் பலம் இருந்தால் வெற்றியை பார்க்கலாம். இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் தவறவிட்ட நாட்களையும் நேரத்தையும் எண்ணி வருந்தினால் மறுபடியும் கிடைத்து விடவா போகிறது? தவறவிட்டது உனக்கானது இல்லை என்று வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல பழகு. நேரம் நல்லா இருக்கிறது என்று நீ நம்பினால் அது நல்ல நேரம். சரியில்லை என்று நீ நம்பினால் அது கெட்ட நேரம். நேரம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதை நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று முடிவு செய்வது நீதான். அதுபோல் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்திடாதா என்று இளமையிலும், எனக்கு ஒரு சாவு வரக்கூடாதா என்று முதுமையிலும் கேட்பதற்கு இடைப்பட்ட தூரம்தான் வாழ்க்கை. அதனால் உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வாழ்வது ஒரே ஒரு முறை, வாழும் வரை சந்தோஷமாக வாழணும். ஆகையால் வாழ்க்கையை சிரித்து வாழ பழகிவிட்டால் பெரிய கஷ்டம் கூட ரொம்ப சின்னதாக மாறிவிடும். இந்த முருகன் சொல்வதையெல்லாம் உன் தலைக்குள் ஏற்றிக்கோ. வாழ்க்கைக்கு நிறைவை தேடுவதாக பேசுவதெல்லாம் பொய். வாழ்க்கை நிறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் மேலும் மேலும் குறைகள் தான் வேண்டி வந்து கொண்டிருக்கிறது. உண்மைதானே தங்கமே? நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை உன் முருகன் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு நான் முடிவை தருவேன். நாளை பார், நீ நினைப்பது நடக்கும்.
கவலைப்படாதே, கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் இருக்கிறேன் உனக்கு. நான் இருக்கும்போது உனக்கு பயம் இருக்கக்கூடாது, கலக்கம் இருக்கக்கூடாது, முக்கியமாக நம்பிக்கை மட்டும் இருக்கணும் தங்கமே. வாழ்க்கையில் உன்னுடைய தகுதியை நீ வளர்த்து கொள்ளும்போது உன்னுடைய எண்ணங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். உன் நம்பிக்கை அதிகமாகும் போது உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும். பல வழிகள் நிறைந்த இந்த பாதையில் பாதை மாறினால் வாழ்வே மாறிடும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உன் அறிவால் நன்கு யோசித்தால் சுலபமாக இலக்கை அடைந்து விடுவாய். எப்படி என்றால் உன் பிரச்சனை சவால்கள் எதுவாக இருந்தாலும் சற்று விலக்கிவை, நிதானமாக யோசி, பின் செயல்படு, எல்லாம் சுலபமாக முடியும். பொறுமை ஒன்றே உன்னை வெற்றிக்கான நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும். கிடைத்தால் வெற்றி, இல்லையேல் பாடம். ஆனால் இரண்டும் உனக்கு தேவைதான். நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத போது தர்மம் தோற்பது போல் தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை பற்றி வருத்தப்படக்கூடாது. கடந்த காலம் என்பது வெறும் நினைவுகள் தான், நிரந்தரம் அல்ல. வாடிய மலர்களுக்காக கண்ணீர் சிந்துவதை விட மலரும் அரும்புகளுக்கு தண்ணீர் விட்டுப்பார். சிரிக்கின்ற கூட்டத்தோடு இல்லாமல் அழுகின்ற மனிதனின் கண்ணீரை துடைத்துப்பார். உதாரணமாக சொல்கிறேன், ஒரு மலரை, ஒரு பூவை நீ நசுக்கி எறிந்த பிறகும் அது தரும் மாறாத மனம்தான் மன்னிப்பு. நீ மலர்களைப் போல் இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. நிச்சயமாக கொடிகட்டி பறப்பாய், குறையில்லாமல் வாழ்வாய். இந்த முருகனின் அனுகிரகம் உனக்கு எப்போதும் கிடைக்கும் தங்கமே. நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். இப்போது இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.